Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த TNSTC, அதாவது தமிழக போக்குவரத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட், டிப்ளமோ கேண்டிடேட்ஸ்ன்ட்டு தனித்தனியாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரீஜியன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ஒரு ரீஜியனாக வந்து பார்க்கலாம். இப்போ மதுரை ரீஜியனில் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸ் வேக்கன்சி பார்த்திங்கன்னா 18 வந்து கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து 2 வேக்கன்சி. அதே மாதிரி டிப்ளமோக்கு 48 வேக்கன்சி வந்து அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லையும் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கிலும் கொடுத்துருக்காங்க. 3 வேக்கன்சி வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கும்பகோணம் ரீஜியன், அதில் வந்து அதே தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அப்படி இல்லைன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் 35 வந்து கிராஜுவேட்டுக்கும் டிப்ளமோக்கு 62ம் கொடுத்துருக்காங்க. எம்டிசி சென்னையிலே பார்த்திங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்டோட ட்ரைனிங் ஸ்லாட்ஸ் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. 9000 ரூபாய் அவங்களுக்கு மந்த்லி வந்து சேல்ரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. டிப்ளமோ கேண்டிடேட்ஸுக்கு 8000. ஓகேவா? அடுத்ததாக கும்பகோணம் ரீஜியனில் பொறுத்தவரையிலும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. BA, BSc, BCom, BBA, BCA, BBM etcetera அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 300 வேக்கன்சி இதுக்கு மட்டுமே தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கில் டிகிரி முடிச்சிருந்தா ஓகே, அப்படி இல்லைன்னா டெக்னாலஜியில் ஓகேங்களா, ஃபஸ்ட் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிகிரி ஆர் டெக்னாலஜியில் ரெகுலராக ஃபுல் டைமாக வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி டெக்னீஷியன் அப்ரண்டிஸ், அதில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும் ரெகுலரில் ஃபுல் டைமாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் கேட்டகரி, அந்த பிகாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சொன்னேன் இல்லையா, அதுதான் ரெகுலராக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து எதுவும் வந்து சொல்ல, ஆஸ் பர் அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து உங்களோட மார்க் பேஸ்டு வச்சு தான் வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது natseducation.government.in இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி இப்போ வந்து அந்த நேட்ஸுன்றது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அப்ரெண்டிஸ்ஷிப் வெப்சைட்டு தான். அது வந்து கேட்டகரி ஏ பின்னு சொல்கிறாங்க. கேட்டகரி ஏ என்னென்னா, ஆல்ரெடி நீங்கள் வந்து நேட்ஸில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கேட்டகரி ஏவை வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒரு சிலது மட்டும்தான் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு பண்ணுறது. இப்போ தான் நீங்கள் வந்து புதுசாக வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
புதுசாக வந்து வெப்சைட்டு ஓப்பன் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேட்டகிரி பி, அதில் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணவங்களுக்கு உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Tamil Nadu state transport corporation Madurai limited, இல்லைன்னா TNSTC Kumbakonam, இல்லைன்னா சென்னையில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு மெட்ரோபொலிட்டியன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் சென்னை, இதில் வந்து போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இல்லை எனக்கு எதுலேயுமே பண்ணல, ஃபஸ்ட்டு இப்போ தான் பண்ண போகிறேன் அப்படின்னா கேட்டகிரி சி அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கான PDF லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? அதே மாதிரி ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் எதுவும் தர மாட்டாங்க சர்டிஃபிகேஷன் இருக்கிறப்போ. அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் ஜூன் 14ஆம் தேதி விண்ணப்பிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மதுரை, கும்பகோணம், எம்டிசி சென்னை, அதுக்கு டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூலை 8ஆம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கான ஷார்ட் லிஸ்ட் எப்போ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு ஜூலை 22லேருந்து 24 வரைக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது சிம்பிளான இது தான். ஆனால் என்ன ட்ரைனிங் தான், பர்மனெண்ட் ஜாப் கிடையாது. ஒன்லி வந்து ட்ரைனிங் அப்ரெண்டிஸ்ஷிப் மாதிரி தான். ஓகேங்களா? இதற்கு வந்து பாஸ்ட் அவுட் ஸ்டூடெண்ட் 2020லேருந்து இருக்கிறவங்க அப்ளை பண்ணுறாங்க. 20, 21, 22, 23 பாஸ்ட் அவுட் கிராஜுவேட் அல்லது டிப்ளமோ ஹோல்டர்ஸ். ஓகேங்களா? அவங்க வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் தாராளமாக அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷூட் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் other videos, job videos link இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.